இன்றைக்கும் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன், எதற்கு, எப்படி, இது எல்லாமே சுஜாதா அவர்களோட பதில்கள் தான். இது ரெண்டாவது ட்ரிப்பாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது முன்னாடி ஒன்று லைவில் நம்ம பார்த்துருக்கோம். இது ரெண்டாவது ட்ரிப்பாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன கேள்வின்னு பார்க்கலாம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதில் சுஜாதா அவர்கள் என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மின்சார கம்பிகளை நாம் தொட்டால் அவுட்டு, ஆனால் காக்கைகள் அவற்றின் மீது ஜம்முன்னு உட்கார்ந்துருக்குது. இந்த கொஸ்டினை யார் கேட்டிருக்காங்கன்னா, கே சீனிவாசன் அவர்கள் வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சுஜாதாவின் பதில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷாக் அடிக்க மின்சாரம் பாய வேண்டும். ஒரு கம்பியிலிருந்து எர்த்துக்கோ அல்லது கம்பியிலிருந்து கம்பிக்கோ காக்க உட்காரும்போது எந்த இணைப்பையும் ஏற்படுத்துவதில்லை. நீங்களும் சூப்பர்மேன் மாதிரி ஜிவ்வென்று பறந்து கம்பியில் தொங்கினால் உங்களுக்கும் ஒன்றும் ஆகாது. இனி அடுத்த கேள்வி, ஒருவனது உடம்பில் கைகளையும் காலையும் வெட்டிவிட்டால் மறுபடியும் வளர்வதில்லை, ஆனால் முடியையும் நகத்தையும் வெட்டிவிட்டால் திரும்ப வளர்வது ஏன்? இது யார் கேட்டிருக்காங்கன்னா, ஜே ரூபன்ராஜ் விருதுநகர்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சுஜாதா அவர்களின் பதில்கள் பார்த்தீங்கன்னா, மனித எலும்பு ஒரு என்ஜினியர் அதிசயம். அது ஒரு செங்கலை விட 30 மடங்கு அதிகம் லோடு தாங்கக்கூடியது. தொடை எலும்பு மட்டும் 3600 பவுண்டு தாங்கும். இவ்வளவு ஸ்ட்ராங்கான எலும்பு கொடுத்தும் நாம் அவ்வப்போது அதை உடைத்துக் கொள்கிறோம். லேசான விரிசல் என்றால் இன்ஃப்ராக்ஷன் என்பார்கள். எலும்பு உடைந்திருந்தால் சிம்பிள் பிராக்சர் என்பார்கள். எலும்பு பல இடங்களில் உடைந்திருந்தால் காம்பவுண்டு பிராக்சர் என்பார்கள். உடைந்த எலும்பை ரிப்பேர் செய்வது உடைந்த பீங்கான் கோப்பையை ரிப்பேர் செய்வது போலாகும். ஒரு வித்தியாசம், கோந்தும் எதுவும் தேவையில்லை. கோந்தை எலும்பில் உள்ள டிஷ்யூ செல்களை உண்டாக்கி கொள்கின்றன. எலும்பின் டிஷ்யூக்கு இந்த மாதிரி திரும்ப வளரும் சக்தி இருக்கிறது. எலும்பும் விரியும் போது அல்லது முறியும் போது அந்த இடத்தை சுற்றி உறைந்த ரத்தம், ஸ்லிம் என்ற ஒரு வஸ்து எல்லாம் சூழ்ந்து கொள்கிறது. ஒரு சில மணி நேரங்களில் புது டிஷ்யூ செல்கள் பிறக்கின்றன. படபடவென்று கால்சியம் நிரம்பிக்கொண்டு 3 அல்லது 4 தினங்களில் ஒருமித்து உடைந்த இடத்தை பூசி மெழுகி விடுகிறது. மேலும் மேலும் கால்சியம் சேர்ந்து கொள்ள அந்த இடம் பலப்படுத்தப்படுகிறது. ஒரு சில மாதங்களில் நார்மல். உடைந்த இடத்தை பிளாஸ்டர் போட்டு அசங்காமல் வைத்திருந்தால் போதும், மற்றதை தானே பார்த்து கொள்கிறது. இந்த ரிப்பேர் கையை வெட்டுவது, காலை வெட்டுவது போன்ற பாகிஸ்தான் வேலைகளை எல்லாம் எலும்புக்கு பழக்கமில்லை. இருக்கிற எலும்பையே நீக்கிவிட்டு பள்ளி வாழ் மாதிரி புதுசாக வளர்ந்து கொள்ள என்றால் அதற்கு ப்ரோக்ராம் கிடையாது. முடி நகம் எல்லாம் எலும்பும் வகையல்ல. முடி பாலிங்கிள்ஸ் என்ற சருமத்தில் உள்ள ஸ்பெஷல் பைகளில் வளர்கிறது. இந்த பாலிகிகளின் எண்ணிக்கை, அதன் பரவல், முடியின் பருமன் எல்லாமே அம்மாவின் வயிற்றிலே தீர்மானிக்கப்பட்டு விட்டவை.
சுருட்டை முடி கூட அப்படிதான். அதிகாலத்தில் முடி குளிருக்கு இதமாக தேவைப்பட்டது. இப்போது அதன் ஆதிகால உபயோகங்கள் கழன்று விட்டன. அது போலதான் நகமும். ஆதிகாலத்தில் இரையை கிழித்து குத்தத்திற்கு தேவைப்பட்டது. இதற்கு ஸ்பெஷல் செக்ஸ் இருக்கிறது. இதற்கு ஸ்பெஷல் ஷெல் இருக்கிறது. நகம் என்பது சருமத்தின் கெட்டி பதிப்பு தான். கெரட்டின் என்கிற ப்ரொடக்ஷனால் செய்யப்பட்டது. கெரட்டின் என்ற புரோட்டீனால் செய்யப்பட்டது. உடலில் எங்கெங்கே அழுத்தம் அதிகம் ஏற்படுகிறதோ அங்கங்கே நகம் வளர்கிறது. பார்த்தீர்களா? உதாரணம் பார்த்தீங்கன்னா கை, கால் அந்த நுனிகளில் அந்த நகங்கள் அதிகமாக வளருது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, லாரியின் பின்புறம் ஒரு நீளச்சங்கிலி தரையை தொடுவண்ணம் இருப்பது ஏன்? இது பெரும்பாலும் வெடிமருந்துகள் அல்லது பெட்ரோலிய பொருட்களை எடுத்து செல்லும் லாரிகளில் ஒரு பாதுகாப்பிற்காக வைத்திருப்பார். லாரி செல்லும்போது காற்றுடன் உரசுவதால் மின்சாரம் அதில் சேர்ந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. அதை அவ்வப்போது எர்த்து பண்ணுவதற்காக இந்த சங்கிலி ஏரோப்ளேனுக்குள் கிரசின் கொடுக்கும் லாரிகளுக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வை சாம்பசிவம் கோவையிலிருந்து கேட்டிருக்காங்க. இனி அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாதரச ஆவி விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு ஆகியவற்றை எவ்வாறு வேலை செய்கின்றன? குழலின் உட்புற சுவரில் சீரான கலவை பூசி இருக்கின்றார்கள். குழலுக்குள் காற்றழுத்தம் நீக்கப்பட்டு பாதரச ஆவி இருக்கும். சூடுபடுத்தி எலக்ட்ரான்களை வெளியேற்ற சூட்டு கம்பி இருக்கும். எலக்ட்ரான்கள் பாதரச ஆவின் மேல் மோத பாதரச அணுக்கள் இன்னும் ஒரு விதமான ஒளி கிளம்புகிறது. இது அல்ட்ரா வயலட் ஒளி. நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த அல்ட்ராவை தெரியும்படி மாற்றி கொடுக்கத்தான் பூச்சு. அதன் மேல் படும்போது பூசின ரசாயன பொருட்கள் ஒளிர்கின்றன. எனவே மெர்குரி விளக்கில் கிடைப்பது சாதாரண பல்பு போன்ற நேர்முகமான ஒளி இல்லை, அல்ட்ராவயலட்டை மாற்றிய ஒளி. முதன் முதலில் பாதரச ஆவி பற்றி கொள்ள அதிகப்படியான வோல்டேஜ் தேவை. இதற்கு தான் ஸ்டாச்சர் ஷோக் எல்லாம். ஸ்டாச்சரில் உள்ள ஒரு பகுதி சூடாகி, அதாவது பை மெட்டாலிக் ஸ்ட்ரிப் என்பார்கள், விரிந்து சோக் மூலம் செல்லும் மின்சாரத்தை நிறுத்த சோக் அதை எதிர்க்க வோல்டேஜ் அதிகமாகி பற்றி கொள்கிறது. பாதரசத்துக்கு பதிலாக சோடியம் உபயோகிப்பதால் பவர் அதிகம். இந்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ரதி, சென்னையிலேருந்து 13, சென்னை 13லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன கொஸ்டின் பார்க்கலாம். India map, America map, Australia map இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கும் எப்போது எப்படி மேப்பை போட்டாங்க?
இந்த கொஸ்டின் கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா கே யாமினி, ஸ்ரீரங்கத்திலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சுஜாதாவின் பதில் பார்ப்போம். சரித்திரத்திற்கு முதல் வரைபடம் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்டது. எகிப்திய நாட்டில் நிலப்பிரபுக்கள் தங்கள் நிலத்தின் எல்கைகளை குறிப்பிட்டு கொள்ளவும், ராஜாக்கள் தங்கள் ராஜ்ய எல்லையை குறிப்பிடவும் வரைந்து கொண்டார்கள். காகிதத்தில் இல்லை, களிமண்ணில் வரைந்து சூளையில் சுட்டு அந்த ரெக்கார்டை ஸ்திரப்படுத்தி கொண்டார்கள். கொஞ்சம் விஸ்தீரணம் அதிகமாகும் போது அவர்களுக்கு அந்த வரைபடங்கள் வரைவதில் சிரமங்கள் ஏற்பட்டது. பூமி உருண்டையாக இருந்தாலும் நிறைய தூரம் அவர்களால் அளக்க சிரமம் இருந்தது. ராடோஸ்தானில் என்கிற கிமு 276 கிரேக்கர்கள் பூமியின் சுற்றளவை குத்துமதிப்பாக அளவிட்டாங்க. அவர்கள் கண்டுபிடிச்ச முறைகள் மூலம் பூமியின் வடக்கு தெற்கு தூரங்களை சுலபமாக கணக்கிட முடிஞ்சது. ஏறக்குறைய அதே சமயத்தில் ஸ்பாக்கஸ் என்பவர் பூமியை கடகரேகை அட்சரேகை என கற்பனை கோடுகளால் பிரிக்கலாம் என்று யோசனை கூறினார். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த டாலமி இந்த ரேகையில் ஒழுங்காக இடைவெளி விட்டு சுமாராக வரைபடம் வரைந்து எழுதிய பூகோள பாடம் கொலம்பஸ் காலம் வரை செல்வாக்குடன் இருந்தது. கொலம்பஸுக்கு பிறகு நிறைய மவுசு. 1570 அப்ரஹாம் ஆர்ட்லியஸ் ஒரு வரைபடத்தை தொகுப்பை பதிப்பித்தார். நவீன வரைபட கலையில் தந்தை கெராடஸ் மெர்க பூகோளத்திலிருந்து வளைந்த கோடுகளை எல்லாம் நேராக்கி ஒரு மாதிரி தட்டையாக எல்லோருக்கும் புரியும்படி வரைந்தார். இந்த வகை வரைபடங்கள்ல ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடம் நேர்கோடாகவும் அதன் திசை காம்ப்ளெக்ஸின் காணப்படும் திசையாகவும் இருக்கும். இந்த வகை வரைபடங்களை ப்ரொஜெக்ஷன் என்பார்கள். பல படங்கள்ல சேர்ந்ததை அட்லஸ் என்றனர். வரைபடம் வரைவது திசை தூரம் இரண்டையும் சிறுக சிறுக கணக்கிட்டு பொறுமையாக வரைய வேண்டும். இன்ஜினியரிங் காலேஜில் பெரும்பாலும் மாணவர்கள் கட்டடிக்கும் வகுப்பு சர்வேயிங். இதில் தியோடோலைட்ஸ், சங்கிலி, காம்பக்ஸ், டேபிள் டாப் போன்ற சாதனங்களை வைத்துக்கொண்டு சுற்றுப்புறங்களை எப்படி வரைவது என்று சொல்லி தருகிறார்கள். நம் மத்திய சர்க்கார்களின் சர்வே ஆஃப் இந்தியா நிறுவனம் அவ்வப்போது நம் இந்திய தேச மாநில மாவட்ட மேப்புகளை புதுப்பிக்கிறது. இந்த காலத்தில் மேப்பு வரைவதற்கு நிறைய விஞ்ஞானம் உதவுகிறது. ஏரியல் சர்வே என்ற ஏரோப்ளேனில் பறந்து அங்கம் அங்கமாக போட்டோ எடுத்து அவற்றை ஒட்ட சேட்டலைட்கள் மூலமாகவும் படையெடுக்கிறார்கள். நவீன தியோடோலைட்களில் லேசர் உபயோகித்து திசை தூரம் இரண்டையும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிக்க முடிகிறது.
அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, கடிகாரத்தில் இருக்கும் வாட்டர் ப்ரூஃப் எப்படி இயங்குகிறது? வாட்டர் ப்ரூஃப் என்று தனியாக சமாசாரம் எதுவும் கிடையாது. கடிகாரத்தில் உள்ள தண்ணி புகாமல் இருக்க கடிகாரத்தை சீல் செய்யும் முறையே தான் வாட்டர் ப்ரூஃப் என்று சொல்வாங்க. வாட்டர் ப்ரூஃப் என்று யாராவது எதையாவது தனியாக காட்டி விற்க முயன்றால் பையுக்குள் இரண்டு பைகளை போட்டுக்கொண்டு விடுங்கள். பையுக்குள் இரண்டு பைகளை போட்டு கொண்டு விடுங்கள், பணத்தை எடுக்காதீர்கள். இந்த கொஸ்டின் கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவுஸ் முகைதீன், சென்னை 110லேருந்து கேட்டிருக்காங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பிளாட்பாரத்தின் தன்மை உபயோகம் இதனால் அணிகலன் செய்ய முடியுமா? சாரி, பிளாட்டினத்தின் தன்மை உபயோகம் இதனால் அணிகலன்கள் செய்ய முடியுமா? ஆன்சர் பார்க்கலாம். பிளாட்டினம் தங்கத்தின் ஏழை அண்ணா, அதாவது ஏறக்குறைய தங்கத்தின் கணம், ஆனால் பளபளப்பு என்று சொல்லிக்கொள்ளும்படியாக கிடையாது. தங்கத்தை விட மிக அரிதான உலோகம். இந்த வெண்தங்கம் அரிய தன்மையினால் அதற்கு மதிப்பும் உண்டு. அலுமினியம் அரிதாக இருந்த ஒரு காலத்தில் பிரெஞ்சு மன்னர்கள் அலுமினிய நகை என்றால் அப்படி மவுசாம். அதனால்தான் பிளாட்டினத்தில் அமெரிக்கார்கள் நகை செய்து போட்டுக்கொண்டு அடிக்கடி இது பிளாட்டினம் என்று சொல்லிக்கொள்கிறார்கள். பிளாட்டினத்தின் மின்தடை ஸ்டெடியாக இருப்பதால் பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மாமீட்டர்களில் உபயோகப்படுகிறது. மற்ற அலங்காரமற்ற உபயோகங்களும் உண்டு. இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்திரிய பிரியா குனியமுத்தூர்லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். மஞ்சள் காமாலையால் இறந்த என் உறவினர் ஒருவரின் மூக்கிலிருந்து இறந்த பின்பும் ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. மூச்சு நின்ற பின்பு ரத்த ஓட்டம் நின்று விட்டதா? இந்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னா கோ இளங்கோ சென்னையிலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சுஜாதாவின் பதில் பார்க்கலாம். ரத்த ஓட்டம் என்பது இதயம் நின்று போய் கொஞ்ச நேரம் கழித்து தான் நிற்கிறது. இதற்கு பின் எத்தனை மணி நேரம் ரத்தம் உறையாமல் இருக்கும் என்பதை பற்றி பல அபிப்பிராயங்கள் உள்ளன. பொதுவாக 4 மணி நேரம் உறையாது என்கிறார்கள். சிலர் 6லிருந்து 12 மணி நேரம் வரை அப்படி உறையாதுன்னு சொல்லுறாங்க. சிலர் தொத்து நோய்களால் இறந்தவர்களுக்கு சட்டென்று ரத்தம் உறையுமாம். ரத்தம் உறைவதற்கு முன் செத்த பிணத்தை கத்தியால் கீறினால் ரத்தம் கசியதான் செய்யும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, துருவங்களில் நிலவும் குளிர்ச்சிகளுக்கும் மலைகளின் உச்சியில் நிலவும் குளிர்ச்சிகளுக்கும் காரணம் என்ன? இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தா ஜி ஜானசேகரன் நாகப்பட்டினத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு சுஜாதாவின் பதில் பார்க்கலாம். துருவங்களின் குளிர்ச்சிக்கு காரணம் சூரிய விஜய பற்றாக்குறை. சூரிய ஒளியின் சாய்வு மலைகளின் குளிர்ச்சிக்கு காரணம். உயரம் அதிகமாக அதிகமாக சுற்றியுள்ள காற்றின் அடர்த்தி கம்மியாகி கொண்டே வருது. அதனால்தான் சமுத்திர மட்டத்தில் இருக்கும் அதிக அடர்த்தி காற்று வாங்கி கொள்கின்ற அளவுக்கு மலை மேல் காற்று மண்டலம் உஷ்ணத்தை கிரகித்து கொள்ள முடியாது. எனவே குளிர். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். சினிமா சவுண்ட் ட்ராக்கில் சவுண்டு ரிப்ரொடக்ஷன் எவ்வாறு நடைபெறுகிறது? இந்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என் சவுந்தரராஜன் காஞ்சிபுரத்துலேருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சுஜாதாவின் பதில்கள் பார்க்கலாம். சினிமா பிலிம் பக்கவாட்டில் வெள்ளை கீற்றல் போல் இருக்குமா, அதுதான் சவுண்டு ட்ராக்கு. இதன் வழியாக ஒளி பாயும்போது ட்ராக்கின் அகலத்துக்கு ஏற்ப ஊடுருவும். ஒளியின் அளவு மாறும். ஒளி வித்தியாசத்தை மின்சார வித்தியாசங்களால் போட்டோ எலக்ட்ரிக் செல்கள் மூலம் மாற்றி இதை சாதாரண ஆம்பிளிஃபையர் ஸ்பீக்கரில் கொடுத்தால் ஒளியாக மாறும். எனவே ஒளி மின்சாரம் மின்சாரம், எனவே ஒளி மின்சாரம் மின்சார பெருக்கம் ஒளி, இப்படி அதான் மாறுகிறது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது வந்து ஜெய மகேந்திரன் அவர்கள் பசுமலையிலேருந்து கேட்டிருக்காங்க. ஒளியின் வேகத்தை டாக்கியன்ஸ்களால் மிஞ்ச முடியும் என்று சொல்கிறார்களே, டாக்கியான் என்பது என்ன? அதாவது சுஜாதாவின் பதில் பார்க்கலாம். நிஜ பிரபஞ்சத்தில் ஒளியின் வேகத்தை மிஞ்ச முடியாது என்பது ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி சித்தாந்தத்திலிருந்து வரும் கருத்து. இதற்கு மேல் வேகத்தை அனுமானித்துக் கொண்டால் சில ஆபத்துகள் நிகழ்கின்றன. அதாவது நமக்கு ஆபத்துகள் அவை என்ன? மிஞ்ச முடியும் என்று பேச்சுக்கு வைத்து கொண்டால் ஐன்ஸ்டீன் விதிகளின்படி அந்த துகள்களின் எடையும் அளவு கற்பனை எண்களாகின்றன. இந்த மாதிரி கற்பனை எடையை கற்பனை அளவையும் கொண்ட கற்பனை துகள்களை கற்பனை பண்ணி பார்க்க நமக்கு தெரிந்த சில சிந்தனை முறை எதுவுமே இல்லை. நினைத்து கூட பார்க்க முடியாதது கிடையாது என்றுதான் எண்ணிக்கொண்டார்கள். ஏன் முடியாது என்று 1967 கொலம்பியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஜெரால்டு பெய்பர்ன் என்பவர் நான் சொல்கிறேன் இப்படி இருக்கலாம் என்று தன் பிரபஞ்சம் இருக்கிறது, இதில் பற்பல விதிகள் உள்ளன. இந்த பிரபஞ்சத்தில் எதிர் மறையாக எதிர் வித்தியாசமான மற்றொரு பிரபஞ்சம் இருக்கிறதாம் வைத்துக் கொள்ளலாம். சில டாக்ஸியன்கள் உழவ முடியும். இந்த மறுபிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா துகளுக்குமே நம் ஒளியின் வேகத்தை அப்பால் தான் இருக்கும். அவசர உலகம். இங்கே விதிகள் எல்லாம் தலைக்கீழ். புவி ஈர்ப்பு கிடையாது, புவி எதிர்ப்பு தான். நம் பிரபஞ்சத்தில் ஒரு பொருளின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் சக்தி அதிகமாகிக் கொண்டே வரும். அந்த பேட்டையில் அப்படி கிடையாது. சோம்பேறிகள் சுறுசுறுப்பானவர்கள். வேகம் குறைய குறையதான் சக்தி அதிகமாகுமா. நம்மால் தான் ஒளியின் வேகத்தை மிஞ்ச முடியாது.
அவர்களால் ஒளியின் வேகத்தை கீழே வரவே முடியாது. இப்படி ஒரு பிரபஞ்சத்தை எண்ணிக்கொண்டால் அங்கே மிகுவிசை டாக்கியன்கள் அசாத்தியம். இந்த மாதிரி ஒரு பிரபஞ்சம் நிஜமாகவே இருக்கிறதா? சாத்தியம்தானா? ஆனால் சாத்தியத்தை சத்தியம் என்று சொல்ல சாட்சி வேண்டும். இதுநாள் வரை யாருக்குமே இந்த அகப்படவில்லை. ஒளியின் வேகத்தை மிஞ்சி சொல்ல முடிந்தால் செரன்கோவ் விளைவு என்று இருக்கிறது. அதன்படி சின்னதாக நீல தீற்றல் தெரிய வேண்டும். இந்த தீற்றலை தேடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அகப்படவில்லை. இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னா ஜே மகேந்திரன் பசுமலையிலிருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மருத்துவக் கல்லூரிகளில் இறந்தவர்கள் உடலை பாடம் பண்ணி கெடாமல் வைத்திருக்கிறார்களே எப்படி? மருத்துவக் கல்லூரிகளில் முழு உடலை வைத்திருக்கிறார்கள். என்ன அனாட்டாமி பாடத்துக்காக அங்கே ஒரு கை, இங்கே ஒரு கால், வயிறு, இதயம் என்று பாகம் பாகமாக வைத்திருக்கிறார்கள். வினோதமான கரு குழந்தைகளையும் வைத்திருக்கின்றார்கள். உடல் கெட்டுப்போவது பாக்டீரியாவில் தாக்குதலினால். உடல் கெட்டுப்போவது பாக்டீரியாவின் தாக்குதல்களினால். புழு, பூச்சி, பாக்டீரியாவை எதுவும் அணுகாமல் வைத்துக் கொண்டால் உடல் கெடாமல் பாதுகாக்க முடியும். இதற்கு பார்மலின் போன்ற திரவங்களில் மிதக்க வைப்பார்கள். எகிப்தியர்களுக்கு உடலை கெடாமல் வைத்திருக்கும் மம்மி ரகசியம் தெரிந்தது. 2000 வருஷம் கழித்து அவர்கள் மம்மியாக்கி உடல்கள் இன்னும் மியூசியங்களில் இருக்கின்றன. இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்கன்னா ஜி கணேசன் திருச்சியிலேருந்து கேட்டிருக்காங்க. இனி அடுத்த கேள்வி, காலை கதிரவனையும் மாலை கதிரவனையும் சாதாரணமாக காணும் நம் கண்கள் உச்சி கதிரவனை கண்டால் கூசுகிறதே, அது ஏன்? பூமியை சுற்றி இருக்கும் காற்று மண்டலம் ஆக்சிஜன், நைட்ரஜன் போன்ற பல வாயுக்கள், தூசி, நீராவி போன்றவனால் செய்யப்பட்டு ஒரு கூலிங் கிளாஸ் மாதிரி காலையிலிருந்து மாலையிலும் கதிரவனின் ஒளி இந்த காற்று வழியில் ஊடுருவ வேண்டிய தூரம் அதிகமாக இருப்பதால் அந்த ஒளி பலவாறு சிதறி போகிறது. ஆரஞ்சு, சிவப்பு வகை ஒளி மட்டும் அதில் சிதறுவதில்லை. உச்சி வெயிலின் போது சூரிய ஒளி மேலிருந்து நேராக காற்று மண்டலத்தை ஊடுருகிறது. இந்த தூரம் குறைவு. ஆரஞ்சு வர்ணத்தை மட்டும் அனுமதிக்கும் கூலிங் கிளாஸ் நம் காற்று மண்டலம். இந்த கேள்வி கேட்டது எஸ் ஷேக் அப்துல்லா கோவை 24லேருந்து கேட்டிருக்காங்க. இதோட இன்றைய லைவ் முடியுது. நிறைய கேள்விகள் அது வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது சுஜாதா அவர்கள் வந்து அதுக்கான பதில்கள் வந்து அவங்க வந்து அளிச்சிருக்காங்க. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா 1900, அதாவது இது கடைசி வெளியிட்டது. இது ஒரு பழமையான புக்கிலேருந்து எடுத்து சொல்கிற அதாவது ஒரு பழமையான புத்தகத்திலேருந்து இது நான் எடுத்து சொல்கிறேன். இது கடைசி பதிப்பு பார்த்தீங்கன்னா 1992 டிசம்பரில் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த டைமே இந்த புத்தகம் அவ்வளோ வரவேற்பு பெற்றிருக்கு. இது வந்து இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் சேர்ந்து உருவாக்கிய ஒரு ஆன்சர் தான். கேள்வி கேட்டவங்களுக்கு இவங்க நிறைய பேர் சேர்ந்து ஒரு தொகுப்பாட்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இன்றையோட லைவ் இதோட முடியுது. இதே மாதிரி பல்வேறு சுவாரஸ்யமான கேள்வியும் பதில்களும் என்னிடம் இருக்குது. மீண்டும் மீண்டும் நம்ம அதை வந்து பார்த்துட்ருக்கலாம், கேட்கலாம். இன்றைக்கி இதோட முடிஞ்சு. நிறைய பேருக்கு போர் அடிக்கும், நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களோட மனநிலை பொறுத்து தான் இருக்குது. இனியும் மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். நன்றி, நன்றி நண்பர்களே.